மயில் வந்து சிவபெருமான வணங்கும் சிற்பம் இந்த கோயில்லையும் இருக்கு. வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறைக்கு வந்திருக்கோம். கோயிலோட மிகப்பெரிய அடையாளமே கிழக்கு ராஜகோபுரம் தான். இந்த ராஜகோபுரம் கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேல உயரம் கொண்ட பிரம்மாண்டமான ராஜகோபுரம். கோயிலில் கண்டிப்பா ரசிக்க வேண்டிய இடம்னா அது இந்த இடத்த நான் சொல்லுவேன். இந்த ஒரு கோயிலுக்கும் நமது தேசிய பறவை மயிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. முருகனுக்கு முன்னாடி நின்றுதான் அருணகிரிநாதர் பாடல் பாடியிருக்காரு. கந்தசஷ்டி விழா நடக்கும்போது சிவபெருமான் கிட்ட இருந்து வேல் படைச்சு முருகன் கிட்ட கொண்டு வருவாங்க. அது பிரகார மதில் சுவர்களை பாருங்க, எவ்வளவு பெருசா இருக்கு. அதுல அப்படியே உள் பிரகாரத்துல உள்ள ஆலயங்களோட விமானங்கள் எல்லாமே தெரியுது. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. வணக்கம். இன்னைக்கு நம்ம மயிலாடுதுறைக்கு வந்திருக்கோம். மயிலாடுதுறையில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற மாயூரநாதர் கோயிலை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த கோயிலோட மிகப்பெரிய அடையாளமே கிழக்கு ராஜகோபுரம் தான். இந்த ராஜகோபுரம் கிட்டத்தட்ட 100 அடிக்கு மேலே உயரம் கொண்ட பிரம்மாண்டமான ராஜகோபுரம். கோயிலோட கும்பாபிஷேகம் கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் நடந்தது. அதனால ராஜகோபுரம் ரொம்ப ரொம்ப பொலிவா இருக்கு. தொடர்ந்து நம்ம கோயிலுக்கு உள்ள போலாங்க. இந்த கோயிலில் பார்க்க நிறைய விஷயங்கள் இருக்கு. மயிலாடுதுறை வந்தால் கண்டிப்பாக நீங்கள் எல்லாருமே இந்த கோயிலுக்கு வந்துட்டு போங்க, ரொம்ப நல்லா இருக்கும். கோயிலோட ராஜகோபுரத்தோட இரண்டு பக்கமுமே பார்த்தீங்கன்னா நிறைய நடன சிற்பங்கள் எல்லாமே இருக்கும். அதெல்லாம் பார்க்க ரொம்ப நல்லா இருக்குங்க. நடன சிற்பங்கள், கடவுள் மற்றும் கதை சொல்லும் நிறைய சிற்பங்களை நீங்கள் இந்த இடத்துல பார்க்கலாம். தொடர்ந்து உள்ளே போகும்போதே உங்களுக்கு ஒரு அற்புதமான சன்னதி இருக்கும். கோயிலோட இரண்டு பிரம்மாண்டமான கதவுகளை கடந்து உள்ளே போனால் உங்களுக்கு வலது பக்கம் தங்க முனீஸ்வரர்னு சொல்லிட்டு ஜொலி ஜொலிக்கிற ஒரு கோயிலை நீங்கள் பார்ப்பீங்க. இந்த தங்க முனி தான் இந்த கோயிலோட ராஜகோபுரத்துக்கு பாதுகாவலர். அவரை வணங்கிட்டு அப்படி நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா உங்களுக்கு இடது பக்கம் பிரம்மாண்டமான கோயிலோட தீர்த்த குளம் இருக்கு. இந்த மாயூரநாதர் கோயிலுக்கு இதுவும் ஒரு அழகு சேர்க்கிற ஒரு விஷயம்னு நம்ம சொல்லலாம். இந்த குளத்தோட பெயர் பிரம்ம தீர்த்தம். பிரம்மன் தன்னோட படைப்பு தொழிலை இழந்து இந்த குளத்துல நீராடி சிவனை வணங்கி படைப்பு தொழிலை பெற்றதால இந்த தீர்த்தத்துக்கு பிரம்ம தீர்த்தம்னு பெயர். மேலும் அம்மன் மயிலாக வந்து இந்த குளத்துல நீராடி இருக்காங்க. குளத்துக்கு நடுவுல அழகான ஒரு நந்தி மண்டபமும் இருக்கு. அதை பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. நிறைய பக்தர்கள் இந்த குளத்துல நீராடவே வருவாங்க. இந்த குளத்துல குளிச்சா அவ்வளோ புண்ணியம் கிடைக்குமா. குளத்துக்குள்ள போய் பார்த்தா நிறைய மீன்கள் எல்லாமே இருக்குங்க. குளத்தை பார்க்க ரொம்ப அழகா இருந்தாலும் வர்ற மக்கள் குளத்தை சுத்திலுமே சில குப்பைகளை போட்டு வச்சிருக்காங்க. குளத்துக்கரையிலே பிரம்ம விநாயகர் மற்றும் பைரவர் நமக்கு காட்சி தருவாங்க. குளத்தையும் இந்த மண்டபம் கோயிலோட உயரமான ராஜகோபுரத்தையும் சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. கோயிலில் கண்டிப்பா ரசிக்க வேண்டிய இடம்னா அது இந்த இடத்த நான் சொல்லுவேன்.
இந்த ஒரு கோயிலுக்கும் நமது தேசிய பறவை மயிலுக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. கோயிலோட மூலவர் மாயூரநாதருக்கு பெயர் வரவே மயில்கள் தான் காரணம். அந்த கதைகளை நம்ம கோயிலுக்கு உள்ள போக போக பார்க்கலாம். கோயிலோட மேல் சுவரில் பார்த்தீங்கன்னா ஒரு அழகான சிவன் குடும்ப ஓவியம் வரைஞ்சிருக்காங்க. அது அவ்வளோ அழகா தத்ரூபமா இருக்கு. 4 பிரகாரங்களை கொண்ட மிகப்பெரிய கோயில். சோழ மன்னர்கள் கட்டிய இந்த கோயிலுக்குள்ள நிறைய சிறப்பான விஷயங்கள் இருக்கு. இரண்டாவது ராஜகோபுரத்தில் உள்ள விநாயகர் முருகனை வணங்கிட்டு நம்ம கோயிலுக்கு உள்ள போக போறோம். மயில் வந்து இந்த கோயில் சிவனை வணங்கியதால தான் இந்த கோயிலோட சிவபெருமானுக்கு மாயூரநாதர்னு பெயர் வந்தது. இந்த கோயிலோட மூலவர் சிவபெருமான் சுயம்பு மூர்த்திங்கிறது ஒரு கூடுதல் விஷயம். இந்த கோயிலை நந்திக்கு பதில் நீங்கள் அடிக்கடி நிறைய இடத்துல மயில் சிற்பங்களை பார்க்க முடியும். அந்த அளவுக்கு மயிலுக்கும் இந்த கோயிலுக்கும் தொடர்பு உண்டு. இப்போ நம்ம கோயிலோட இரண்டாவது ராஜகோபுரத்தை தாண்டி உள் பிரகாரத்துக்கு வந்துட்டோம். இந்த பிரகாரத்தில் தான் அம்பாளுக்கும் சிவனுக்கும் தனித்தனியே சன்னதிகள் இருக்கு. நம்ம சிவனை வணங்குறதுக்கு முன்னாடி இங்கே உள்ள மகா கணபதியும் முருகனையும் வணங்கிட்டு போனோம். இங்கே உள்ள மகா கணபதி சிலை கிட்டத்தட்ட 5 அடிக்கும் மேலே உயரம் கொண்டது. இந்த மண்டபத்தில் தான் முருகன், விநாயகர், அதற்கப்புறம் நந்தி மண்டபம், கொடிமரம், பலிபீடம் எல்லாமே இருக்கு. இந்த இடத்துல 2 கொடிமரங்கள் இருக்கு இந்த கோயில்ல. அடுத்து நம்ம போய் மாயூரநாதரை வணங்கிட்டு வந்துடலாம் வாங்க. பார்வதியோட தந்தை தச்சன் ஒரு யாகத்தை ஏற்பாடு பண்றாரு. அந்த யாகத்துக்கு சிவபெருமான் அழைக்கல. சிவனோட பேச்சையும் மீறி பார்வதி அந்த யாகத்துக்கு போறாங்க. இதனால கோபம் அடைந்த சிவபெருமான் வீரபத்திரர் வேஷம் அணிந்து அந்த யாகத்தை போய் அழிக்கிறாரு. அங்க இருந்த பார்வதியை மயிலாக மாறும்படி சாபம் அளிக்கிறாரு சிவபெருமான். மீண்டும் பழைய உருவம் வேண்டி மயிலாக வந்து இந்த கோயில் சிவபெருமான பார்வதி பூஜை செஞ்சாங்க. மயில் வந்து சிவபெருமான வணங்கும் சிற்பம் இந்த கோயில்லையும் இருக்கு. சிவனும் மயிலாக வந்து அம்மனுக்காக கௌரி தாண்டவம் ஆடிய கோயில் தான் இந்த கோயில். சிவன் மயிலாகவே வந்து அருள் தந்ததால தான் இந்த கோயிலுக்கு மாயூரநாதர்னு பெயர் வந்தது. நம்ம சிவபெருமான மனமுருகி வேண்டிக்கிட்டோம். இவர்கிட்ட எது வேண்டுனாலும் அது கண்டிப்பா நடக்கும். இந்த இடத்துல மயிலம்மைக்கு தனியாக சன்னதிகள் இருக்கு. இந்த இடத்துல மயில் சிற்பங்களை வச்சு தான் பூஜைகள் செய்யறாங்க. அம்மனா நினைச்சு வழிபாடு நடத்துறாங்க. அடுத்து நம்ம சிவபெருமான் இருக்கிற பிரகாரத்தை சுத்தி வரலாம். இந்த இடத்துல தனி சிறப்பான நிறைய கோயில்கள் இருக்கு. இந்த பிரகாரத்துல நீங்க நால்வர், 63 நாயன்மார்களோட கருங்கல் மற்றும் ஐம்பொன் சிற்பங்கள், சப்தகன்னிகளோட சிற்பங்களை நீங்க பார்க்கலாம். இங்க உள்ள யாழி தூணை பார்க்கவே ரொம்ப ரொம்ப அழகா இருக்குங்க. சூரிய ஒளி பட்டு அப்படி மின்னும். இந்த இடத்துல கோயிலுமே ரொம்ப அழகா இருக்குங்க. திருநாவுக்கரசர் திருஞான சம்பந்தரால தேவாரம் பாடல் பெற்ற ஒரு முக்கியமான கோயில். காவேரியோட வடகரையில இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இந்த இடத்துல மிகவும் சக்தி வாய்ந்த அகத்திய விநாயகர், நடராஜர், அலிங்கன சந்திரசேகரர் ஆகியோர் காட்சி தராங்க. இங்க உள்ள அகத்திய விநாயகருக்கு சிறப்பான பூஜைகள் எல்லாமே நடக்கும். இந்த ஆலயத்துல உள்ள முருகன் சன்னதி மிகவும் புகழ் பெற்றது. இந்த முருகன் ஆலயத்துக்கு வந்து அருணகிரிநாதர் பாடலும் பாடியிருக்காரு.
இந்த பிரகாரத்தில் உள்ள தெய்வ சிற்பங்கள் எல்லாமே மற்ற கோயில்களை ஒப்பிடும்போது சற்று மாறுபட்டு தான் இருக்கும். அடுத்து இந்த கோயிலில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற சந்தன விநாயகர். இவர் எப்பவுமே சந்தன காப்பு அலங்காரத்தில் காட்சி தருவார். இங்கே வந்து குதம்பை சித்தர் வழிபட்டுட்டு போயிருக்காரு. அதனால அவரோட சிற்பமும் இருக்கு. சிலர் அவர் இந்த கோயிலில் தான் ஜீவ சமாதி அடைஞ்சாருன்னு சொல்றாங்க. மாயூரநாதருக்கு அப்படியே பின்புறத்தில் உள்ள சுப்பிரமணியர் சுவாமி கோயிலுக்கு வந்துட்டோம். இந்த ஆலயத்துல வந்து முருகனுக்கு முன்னாடி நின்னுதான் அருணகிரிநாதர் பாடல் பாடியிருக்காரு. கந்தசஷ்டி விழா நடக்கும்போது சிவபெருமான் கிட்ட இருந்து வேல் படைச்சு முருகன் கிட்ட கொண்டு வருவாங்க. அது இந்த கோயிலோட மற்றொரு சிறப்புங்க. கோயிலுக்கு பின்புறத்தில் அக்னிலிங்கம், யமலிங்கம்னு சொல்லிட்டு அனைத்து விதமான லிங்கங்களையும் நீங்கள் ஒன்றா தரிசனம் பண்ணலாம். அதற்கப்புறம் இந்த இடத்துல உச்சியில் பார்த்தீங்கன்னா அருள்மிகு சக்தி வாய்ந்த சட்டநாதரை நீங்கள் பார்க்கலாம். இந்த இடத்துல தூண்கள் ஒவ்வொன்றும் அவ்வளோ பிரம்மாண்டமாகவும் ரொம்ப அழகாக இருக்குங்க. யாழி தூண்கள்னு கூட சொல்லலாம். கூர்மையாக அழகாக செதுக்கப்பட்டிருக்கும். ரொம்ப நுணுக்கமாக இருக்கும். அதற்கப்புறம் நம்ம போய் சண்டிகேஸ்வரர் துர்க்கை அம்மனை வழிபட்டுட்டு வந்தோம். இந்த ஆலயத்தோட துர்க்கை ரொம்பவே விசேஷம். துர்க்கை அம்மனோட இரண்டு பக்கமுமே இரண்டு அரக்கர்கள் இருப்பாங்க. இந்த பிரகாரத்துல நம்ம வழிபட்ட அகத்திய விநாயகரை அகத்தியரே வந்து வணங்கியதாக ஒரு நம்பிக்கையும் உண்டு. அதே போல இங்க உள்ள சந்தன விநாயகர் சந்தன மரத்துல இருந்து உருவானதாகவும் ஒரு வரலாறு சொல்றாங்க. இந்த பிரகாரத்துல திருமுறைகளை வச்சு வழிபாடு பண்றாங்க. அதற்கப்புறம் நடராஜர் ஆலயம். நடராஜர் இங்க தனி சன்னதியில நமக்கு காட்சி தராரு. மாலை நேரத்துல இவருக்கு தினமுமே பூஜைகள் நடக்கும். இவருக்கு பக்கத்துல ஜீரதேவர் இருக்கிறதும் ஒரு சிறப்பான விஷயம். அடுத்து நவகிரகங்களை போய் நம்ம பார்க்கலாம். இந்த இடத்துல சனி பகவான் தலையில அக்னியோட காட்சி தருவாரு. அதனால இவர் ஜுவாலை சனின்னு சொல்லுவாங்க. இந்த இடத்துல சனி தோஷம் உள்ளவங்க வந்து வழிபட்டா அது போகும். மேலும் இந்த ஆலயத்துல சனி, சூரியன், சந்திரன், பைரவர்லாம் வழிபட்ட தனித்தனி லிங்கங்களையும் நீங்க தரிசனம் பண்ணலாம்.
தொடர்ந்து நம்ம பிரகாரத்தை சுத்தி வரலாம். அதன் பிறகு போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு ஆதி மாயூரநாதரையும் போய் தரிசனம் பண்ணலாம். இந்த அற்புதமான ஒரு கோயில் திருக்கைலாய பரம்பரை திருவாடுதுறை ஆதீனத்துக்கு சொந்தமான ஒரு பிரம்மாண்டமான ஒரு சிறப்பான கோயில். கோயிலை ரொம்ப ரொம்ப அழகா பராமரிச்சுட்டு வராங்க. அவங்களுக்கு இந்த நேரத்தில் நம்ம நன்றியை தெரிவிச்சுக்கலாம். இந்த கோயிலை பத்தி விசாரிக்கும் போது நிறைய சிறப்புகள் சொன்னாங்க. அதெல்லாம் கேட்கும் போதே ரொம்ப நல்லா இருந்தது. இந்த கோயில் இவ்வளவு பக்கத்துல இருந்தும் ரொம்ப நாளா வர முடியல, இப்போதான் வந்திருக்கோம். வெளி பிரகாரத்துல உள்ள சுந்தரேஸ்வரர் சன்னதிக்கு பக்கத்துல தான் இருக்கும். இங்க பாத்தீங்கன்னா இந்த கோயில் பூஜைக்கான சந்தனம், இந்த பொருட்கள்லாம் அரைக்கிற இடத்தையும் நம்ம பார்த்தோம். அதற்கப்புறம் எதிரில் பார்த்தீங்கன்னா சுந்தரேஸ்வரர் இருக்காரு தனி சன்னதியில. இந்த கோயிலோட அழகே நான் ராஜகோபுரம்னு முன்னாடியே சொன்னேன். இந்த இடத்துல இருந்து கோயில் ராஜகோபுரத்தை பார்க்க ரொம்பவே அழகா இருந்தது. கோயிலை சுற்றிலையுமே நிறைய பெரிய பெரிய தென்னை மரங்களும் மாமரங்களையும் அதிகம் பார்க்க முடிஞ்சுது. அதில் நிறைய கிளிகளும் வாழுது, அது சத்தங்களும் எழுப்புது. இந்த பிரகார மதில் சுவர்களை பாருங்க, எவ்வளோ பெருசாக இருக்கு. அதில் அப்படியே உள் பிரகாரத்தில் உள்ள ஆலயங்களோட விமானங்கள் எல்லாமே தெரியுது. அதெல்லாம் ரொம்பவே நல்லா இருக்கு. இந்த கோயிலோட மிகவும் ஒரு அழகான விஷயம் இந்த கோயில் யானை அபயாம்பிகை. காலை நேரத்திலே வந்ததால இந்த கோயில் யானை குளிக்கிற காட்சியும் நம்ம பார்த்தோம். அதுவும் ரொம்பவே நல்லா இருந்தது. யானை பாகனோட சேர்ந்து சின்ன சின்ன குறும்புகள் எல்லாம் செஞ்சுட்டு குளிச்சுது. அதெல்லாம் ஒரு அரை மணி நேரத்துக்கு மேல நின்று பார்த்தோம். அடுத்து கோயிலோட தலை விருட்சம் மாமரம், வன்னி மரம்ங்க. வெளிப்பிரகாரத்திலே அந்த இரண்டு மரங்களையும் வச்சு பூஜை பண்ணிட்டு வராங்க. மாமரம் பார்த்தீங்கன்னா கார்பூ வச்சிருக்கு. நிறைய காய்களையும் பிஞ்சுகளையும் நம்ம பார்க்க முடிஞ்சுது. ஏதாவது பறிக்க முடிகிற தொலைவில் இருக்கான்னு பார்த்தா எதுவுமே பறிக்க முடியல. அதுதான் ரொம்ப வருத்தமா போயிடுச்சு.
அடுத்து இந்த தலை விரிச்ச மாமரத்துக்கு அடியிலேயே தலை விரிச்ச இரட்டை விநாயகர்னு சொல்லிட்டு இரண்டு விநாயகர்கள் நமக்கு காட்சி தராங்க. நம்ம அப்படியே தொடர்ந்து போய் அம்பாளை தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாங்க வாங்க. இந்த கோயிலுக்கு யாரெல்லாம் அடிக்கடி போயிருக்கீங்கன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிட்டு போங்க. காலை நேரத்தில் தினந்தோறும் உள்ளூர் மக்கள் நிறைய பேர் வர்றதை பார்க்க முடிஞ்சுது. இந்த கோயிலில் நடக்கிற மற்றொரு சிறப்பான விஷயம் துலா ஸ்நானம். ஐப்பசி மாதத்தோட முழு நாட்களும் கார்த்திகையோட முதல் நாளும் இந்த விழா நடக்கும். அந்த 31 நாளும் காவேரி கரையில நீராடுனா நமக்கு எல்லா பாவங்களும் நீங்குங்கிறது ஒரு நம்பிக்கை. கங்கையே இங்க வந்து புனித நீராடி பாவங்களை கழிச்சதா ஒரு நம்பிக்கை இருக்கு. மேலும் நந்தியோட கர்வத்தையே சிவன் அழித்ததாக சொல்லப்படுற இடமும் அதுதான். அந்த 31 நாளும் சிவபெருமான் வந்து அங்க நமக்கு காட்சி தருவாரு. நிறைய பக்தர்கள் தங்களுடைய முன்னோர்களுக்காகவும் பாவங்களை கழிக்கவும் இந்த கோயிலுக்கு வந்துட்டு போறாங்க. நாதசர்மா அனவித்யாம்பிகைங்கிற ஒரு தம்பதி ஐப்பசி மாதத்தோட கடைசி நாள்ல இந்த கோயிலுக்கு வராங்க. இந்த துலா ஸ்நானம் நிகழ்வு முடியவே அன்று இரவு கோயிலே தங்குறாங்க. சிவன் பெருமான் அவன் கனவுல வந்து மறுநாள் குளித்தாலும் அந்த பாவங்கள் போகலாம், நீங்க மறுநாள் தங்கி குளிச்சுட்டு போங்கன்னு சொல்றாரு. அன்று முதல் அவங்க இதே ஆலயத்தில் ஐக்கியமாறாங்க. அவங்களுக்கும் இந்த கோயில தனித்தனியே சன்னதிகள் இருக்கு. ஐப்பசி அமாவாசை அன்னைக்கு தான் கங்கை இந்த இடத்துல வந்து நீராடுனதா ஒரு ஐதீகம். அந்த நாள் தான் நம்ம தீபாவளியா கொண்டாடுறோம். நம்ம இப்போ அபயாம்பிகை சன்னதியில தான் இருக்கோம். இந்த இடத்துல மயிலம்மைக்கும் தனி சன்னதிகள் இருக்கு. நிறைய பக்தர்கள் ரொம்பவே சக்தி வாய்ந்த அம்மனா நினைச்சு வழிபாடு செஞ்சுட்டு போறாங்க. இந்த ஆலயத்துல உள்ள ஒரு தூண்ல தான் இந்த கோயிலோட புகழ விளக்குற மாதிரி மயில் வந்து சிவனை வணங்கிய ஒரு சிற்பமும் இருக்கு. குழந்தை பாக்கிய வேண்டி நிறைய பக்தர்கள் அம்மனை வேண்டிக்கிட்டு தொட்டில் கட்டிட்டு போறாங்க. அவர்களுக்கு குழந்தையும் உடனே பிறக்குங்கிறது ஒரு நம்பிக்கை. ஓரளவு கோயிலோட உள் பிரகாரத்துல உள்ள எல்லா சன்னதிகளையும் கோயிலோட சில வரலாற்று குறிப்புகளையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்து கோயிலோட வெளி பிரகாரத்துல உள்ள ஆதி மாயூரநாதரை போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துடலாம் வாங்க. அங்க ஒரு மிகப்பெரிய மாமரம் தெரியுதுல, அங்கதான் விநாயகர் கோயிலும் ஆதி மயூரநாதர் சன்னதியும் இருக்கு. வாங்க போலாம். கோயிலோட தலை விரிச்ச மிகப்பெரிய மாமரம் இருக்கு. அதற்கு அடியிலே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய விநாயகரும் இருக்காரு. 5 அடிகளுக்கும் மேல உயரம் கொண்ட பிரம்மாண்டமான விநாயகர், பிள்ளையார்பட்டி விநாயகர் போல நமக்கு அழகா காட்சி தராரு. அதற்கு பக்கத்திலே பார்த்தீங்கன்னா ஆதி மயூரநாதர் சுவாமி சன்னதியும் இருக்கு. அம்பாள் மயிலாக வந்து சிவனை வழிபட்ட இடம் இதுதான் சொல்றாங்க. இந்த இடம் ரொம்ப ரொம்ப அமைதியா இருக்குங்க. தியானம் பண்ணவும் தனி இடம் இருக்கு. அமைதியான கோயில், ரொம்ப அமைதியா நம்ம வணங்கிட்டு இங்க உட்காந்து தியானம் பண்ணிட்டு போகலாம். மயிலாக நமக்கு மயிலம்மை அம்மன் இங்க காட்சி தராங்க. அவர்களையும் நம்ம வணங்கிட்டு போயிடலாம். இந்த அமைதியான கோயில்ல அமைதியா தியானம் பண்ண ஒரு தியான மண்டபமும் இருக்கு. மயிலாடுதுறை மாயூரநாதர் கோயிலை பத்தி நம்ம விரிவா இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோவை முழுசா பார்த்தவங்க எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. அடுத்து எந்த கோயிலை பத்தி ஒரு வீடியோ போடணும்னு சொல்லுங்க. அதே போல ஒரு அருமையான காணொலியில வந்து உங்களுக்கு சந்திக்கிறேன். ரொம்ப ரொம்ப நன்றி.